ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் ஜோ டாக் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஸ்ரீராமரை குறித்து அதிகம் அறிந்த நாம் அவரின் மகன்களான லவன் மற்றும் குசனை குறித்து அறிந்தது குறைவே. அதிலும் குறிப்பாய் அரசாள வேண்டிய ராமரின் குமாரர்கள் அரண்மனையை விடுத்து ஆசிரமத்திலே பிறந்தனர் என்பது குறித்தும், அப்படி பிறந்த தன் குழந்தைகளை பனிரண்டு வருடம் கழித்தே ராமர் கண்டறிந்தார் என்பது குறித்து அறிந்தது குறைவே. ஆம், கடவுளின் அவதாரமே யாயினும் ராமர் அனுபவித்த அத்துயர் குறித்தும், கானகத்தில் அப்பிள்ளைகள் வாழ்ந்த எளிய வாழ்வு குறித்தும், எப்படி அவர்களே ராமர் சீதையின் மறு இணைப்பிற்கு காரணமாயினர் என்பதும் குறித்துமான ராமாயண லவன் குசன் வரலாற்றை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில் ராவணனை வதம் செய்துவிட்டு அங்கு சீதை தீ புகுந்து தன் கற்பை நிரூபித்த பின் அவளுடன் ராமர் அயோத்தி திரும்பி தன் ஆட்சியை மேற்கொண்டிருந்தார். அச்சமயம் நாட்டு மக்களோ வேறொருவருடன் பத்து மாதம் சிறையிடப்பட்ட பெண் சீதையை ராமர் எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் என பல விதங்களில் சந்தேகம் கொண்டு கூறலாயினர். அதை அறிந்த ராமரோ, மக்களுக்கு விருப்பமில்லாத ஒருவளுடன் நான் அரசாள முடியாது என முடிவெடுத்து கர்ப்பிணி பெண் சீதையை கானகத்தில் விட்டுவர லட்சுமணருக்கு கட்டளையிட்டார். அவ்வாறே லட்சுமணரும் சீதையை தனியே வால்மீகி முனிவரின் ஆசிரமம் அருகே விட்டுவிட்டு திரும்பி வர, அன்று சீதை தன் நிலையை எண்ணி வருந்தி அழுதாள். அப்படி பெண் ஒருத்தி காட்டிலே தனியே நின்று புலம்புகிறாள் என்பதை சீடர்கள் மூலம் கேள்வியுற்ற வால்மீகி முனிவரும் அப்பெண்ணே சீதை என்பதையும் ராமரால் இவள் இப்போது ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளாள் என்பதையும் அறிந்து கொண்டு சீதையை ஆசிரமம் அழைத்து வந்து அவளுக்கென தனி குடில் ஒன்றை அமைத்து அவளை கவனிக்க பணிப்பெண்களை நியமித்தார். அப்படி ஆசிரமத்தில் இருந்த சீதை கர்ப்பிணி பெண் என்பதால் அவளை அங்கிருந்த தவ மங்கையர்களும் மிக்க கவனத்துடன் பாதுகாத்து வந்தனர். அதே சமயம் அயோத்தி அரண்மனையிலும் ராமர் தன் மனைவியை பிரிந்த துக்கத்தில் மூழ்கி, இது என் விதிப்பலனே இன்றி வேறென்ன என மனதை தேற்றிக் கொண்டு தவசியைப் போல வாழ்க்கையை மேற்கொண்டு நாட்டை ஆட்சி செய்தார். அப்படியே பத்து மாதங்களும் கடந்தன. இந்நிலையில் ஒரு நாள் யமுனை நதி கரையை சேர்ந்த ரிஷிகள் பலர் ஸ்ரீராமரை சந்தித்து, மன்னா, இலவணாசுரன் எனும் அசுரன் ஒருவன் தொடர்ந்து எங்களை துன்புறுத்தி வருகிறான். அவன் பொருட்டு எங்களின் யாகங்கள் எல்லாம் தடைபடுகிறது. அவனிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என கூறி முறையிட்டனர்.
அதை கேட்ட ராமரும் கட்டாயம் இதற்கொரு முடிவு கட்டுகிறேன் என கூறி முனிவர்களை வழியனுப்பிவிட்டு தன் தம்பிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது லட்சுமணனோ, அண்ணா, நான் இதை பார்த்து கொள்கிறேன் என்றான். ஆனால் அதற்கு பரதனோ, இல்லை லட்சுமணா, நீ ஏற்கனவே பதினான்கு வருடங்கள் அண்ணனுடன் கானகம் வாழ்ந்து கண்ணிமைக்காமல் அவரை பாதுகாத்து ராவணனுடன் போரிட்டு துன்பம் அனுபவித்திருக்கிறாய். ஆகவே நானே இப்போது அசுரனை அழிக்க புறப்படுகிறேன் என்றான். அப்படி பரதன் கூறிய அவ்வார்த்தைகளை கேட்டதும் இறுதிவான் சத்ருக்கனோ, இல்லை அண்ணா, நீங்கள் இருவருமே போக வேண்டாம். பரதனண்ணா, நீரும் நம் அண்ணனில்லா நாட்டை அவரை பிரிந்திருந்த துக்கத்தால் பதினான்கு வருடம் கண்ணீர் வடித்தே பாதுகாத்தீர். ஆகவே இம்முறை இப்பணியை மேற்கொள்ள நானே காட்டிற்கு செல்கிறேன் என்றான். அவ்வாறே ராமரும் தன் தம்பியரின் அந்த ஒற்றுமையைக் கண்டு மகிழ்ந்து, சரி சத்ருக்கனா, நீ சொல்வதே சரி என்று கூறி அவனை இலவணன் எனும் அசுரனை கொல்லும் பொருட்டு யமுனை நதி கரையின் அருகிலிருந்த மதுபுரி எனும் நகருக்கு அனுப்பி வைத்தார். அப்படி படைகளுடன் புறப்பட்ட சத்ருக்கன் காட்டில் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தையும் கடந்து செல்ல நேரிட்டது. சென்று முனிவரிடம் ஆசிர் பெற்ற அவன் அன்று இரவும் அங்கு தங்கலானான். அன்றே சீதாதேவியும் தன் பேறுகால வேதனையை அனுபவிக்கலானாள். ஆம், அப்படியே தவ மங்கையர் மிக்க கவனத்துடன் சீதைக்கு பேறு பார்த்தனர். அன்றே அவள் செந்தாமரை கண்களுடனும் செவ்வாயும் கொண்ட இரு மகன்களை பெற்றெடுத்தாள். உடனே முனி சீடர்களோ வால்மீகி முனிவரிடத்து ஓடி வந்து, ராமரின் பத்தினி இரண்டு புத்திரர்களை பெற்றெடுத்திருக்கிறாள், தாம் பாலகர்களுக்கு பீடை நேராதபடி ரட்சைகள் செய்ய வேண்டும் என கூற, அப்படி இரட்டை குழந்தைகள் பிறந்த செய்தியை கேட்டு வால்மீகி முனிவரும் மகிழ்ந்து சீதையை சென்று பார்த்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்தார். கூடவே குழந்தைகளின் பிறப்பை கேட்டு மகிழ்ந்த சத்ருக்கனும் அவர்களை ஆசீர்வாதம் செய்து, அயோத்தியின் இவ்வாரிசுகள் அரண்மனையில் பிறந்திருந்தால் மக்களும் மன்னரும் எவ்வளவு மகிழ்ந்திருப்பார்கள். ஆனால் நிலைமை இப்படி ஆயிற்றே என மனவேதனையுற்று தன் கடமையை ஆற்ற மதுபுரி புறப்பட்டான். பின் வால்மீகி முனிவர் அங்கே தொட்டிலில் மின்னும் ராமரின் அந்த இரு புதல்வர்களையும் கண்டு மட்டல்லா மகிழ்ச்சி கொண்டார். சர்வ லட்சணங்களும் பொருந்திய அக்குழந்தைகள் ராமரை போன்றே அழகுடன் இருந்தன. கார்மேக வண்ணன் ராமரின் நிறத்தை ஒத்த மை வண்ணத்தையே அக்குழந்தைகளும் கொண்டிருந்தன.
அவனின் கண்கள், அவனின் சிரிப்பு, அவனின் சுருள் கேசம், அதே லட்சணம் என அச்சு அசலாய் ராமரை போன்றே அழகை கொண்டிருந்த அக்குழந்தைகளின் அழகை ரசித்த முனிவர் தன் ஆசிரமத்திலே பூத பிசாசுகளுக்கு இடமே கிடையாது என்றாலும் ஒருவேளை இக்குழந்தைகள் அரண்மனையிலே பிறந்திருந்தால் என்னென்ன திருஷ்டி கழிப்புகள் எல்லாம் நடந்திருக்குமோ அதையெல்லாம் இங்கும் நாம் செய்ய வேண்டும் என முடிவெடுத்து குழந்தைகள் மீது கொண்ட அன்பின் காரணமாக மந்திரங்கள் உச்சரித்து இடுப்பில் அவர்களுக்கு கயர்களை கட்டினார். கூடவே ராட்சதர்களால் அவர்களுக்கு ஒரு தீங்கும் நேராதபடி இருக்க ஒரு பிடி தர்ப்பை புல்லை எடுத்து அதற்குரிய மந்திரங்கள் ஜபித்து அதை இரண்டாய் அறுத்து தவ பெண்களிடம் கொடுத்து, இந்த குழந்தைகளில் முதலில் பிறந்தவன் மீது புல்லின் மேல் பாகத்தை தடவ வேண்டும், அடுத்து பிறந்தவன் மீது கீழ்ப்பாகத்தில் தடவ வேண்டும் என கூறி அப்படியே அவர்களுக்கு குசன் லவன் என திருநாமங்களை சூட்டினார் வால்மீகி முனிவர். இவ்வாறாய் ராமர் சீதையின் மக்கள் இருவரும் அந்த ஆசிரமத்திலே வளர ஆரம்பித்தனர். முனிவரும் அக்குழந்தைகளுக்கு எழுத்தறிவித்து உபநிடதம் கற்பித்து வேதம், இதிகாசம், புராணம் என அத்தனையையும் போதித்தார். கூடவே அஸ்திரகலை, குதிரையேற்றம், யானையேற்றம் என போர் பயிற்சியையும் அவர்களுக்கு வழங்கலானார். மேலும் ராமரின் மைந்தர்களுக்கு ஏழ் இசையையும் படிப்பித்து இறைவனை துதிக்க ஏதுவான அந்த இசையின் மூலம் நாரதரை காட்டிலும் அழகாய் யாழ் இசையை மீட்ட விசேஷ பயிற்சியும் கொடுத்தார். அதிலும் இன்னும் குறிப்பாய் தான் எழுதிய ராமரின் பிறப்பு முதல் அவரின் பட்டாபிஷேக நிகழ்வு வரையிலான ராமாயணத்தை பாடலாய் அப்பிள்ளைகளுக்கு கூறி அதனுடன் யாழ் இசை அமைத்து அதை அக்குழந்தைகளுக்கு மனப்பாடமாய் ஊட்டினார். ஆனால் அப்பிள்ளைகளுக்கு ராமரே தம் தந்தை என்பதையும் தம் தாயே அந்த சீதாதேவி என்பதையும் அறிவிக்கவில்லை வால்மீகி முனிவர். வனதேவி என்பதே தம் தாயின் பெயர் என எண்ணியிருந்தனர் அப்பிள்ளைகள். அப்படியே பிள்ளைகளும் வளர்ந்தனர். அவர்கள் தந்தையைப் போலவே கரிய நிறம், ஒளி வீசும் வெண்பற்கள், செந்தாமரை இதழ், செவ்வண்ண கண்கள், அதில் தீர்க்கமான பார்வை, நீண்ட சுருட்டை முடி என அத்தனையையும் ஒத்ததாய் பெற்றிருந்தனர். அந்த இரு அன்பு மைந்தர்களே அக்காட்டில் சீதைக்கென இருந்த ஒரே ஆறுதலும் ஆயினர்.
அவர்களின் முகத்திலே அவள் ராமரின் தரிசனத்தை கண்டாள். அப்படி காவி உடையும் பழங்களும் கிழங்குகளும் உண்டு வாழும் அவர்களின் ஆசிரம வாழ்வைக் கண்டு சீதை அடிக்கடி அரண்மனையிலே சுகபோகங்களுடன் வாழ வேண்டிய நம் புதல்வர்கள் இப்படி கானகத்தில் எளிய வாழ்வு வாழ்கிறார்களே என்று கலங்கி விதியை எண்ணி நொந்தும் அழுவாள். அப்படி அவள் வேதனையுறும் அச்சமயங்களிலெல்லாம் அவள் தன் அன்பு புத்திரர்களை அருகழைத்து அவர்களிடம் ராமாயண கானத்தை பாடச் சொல்லி சற்றே ஆறுதலும் அடைந்து கொள்வாள். இப்படியே இவர்களின் வாழ்க்கையானது இங்கு கானகத்தில் கழிய, அங்கு நாட்டிலே ராமபிரான் தன் ஆட்சியை சிறப்புடன் நடத்தி வந்தார். பின் தன் ஆட்சி பெருமையை மேலும் அதிகரிக்கும் பொருட்டு அவர் அஸ்வமேத யாகம் நடத்தலாம் என எண்ணம் கொண்டு தன் தம்பியருடன் கலந்தாலோசிக்க அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். அஸ்வமேத யாகம் என்பது சர்வ லட்சணங்களும் பொருந்திய குதிரை ஒன்றினை அலங்கரித்து அதன் நெற்றியில் இந்த குதிரை இந்த அரசனால் அஸ்வமேத யாகம் செய்ய அனுப்பப்படுகிறது, இதை பார்க்கும் அரசர்கள் ஒன்று அந்த மன்னனுக்கு கட்டுப்பட வேண்டும், இல்லையேல் அக்குதிரையை தடுத்து அம்மன்னனுடன் போரிட வேண்டும் என எழுதப்பட்ட பட்டயத்தை அதன் நெற்றியிலே கட்டிவிடுவார்கள். அப்படி பட்டயம் தாங்கிய அக்குதிரையை சில வீரர்களுடன் அனுப்பிவிட்டு அது எந்தெந்த நாட்டிற்குள் நுழைகிறதோ அது யாகம் மேற்கொள்ளும் மன்னனுக்கு சொந்தமான நாடாகிவிடும். இறுதியில் ஓட்டம் முடிந்து சொந்த இடத்திற்கு திரும்பும் குதிரை யாக வேள்வியில் பலியிடப்பட்டு யாகம் மேற்கொண்ட மன்னன் தன்னை சக்கரவர்த்தியாய் பிரகடனப்படுத்திக் கொள்வான். இதுவே அஸ்வமேத யாகமாகும். இப்படி இந்த யாகம் புரிய ஆலோசனை மேற்கொள்ள ஸ்ரீராமர் தன் சகோதரர்களுக்கு அழைப்பு விடுத்த அச்சமயம் சத்ருக்கனானவன் மதுபுரி நகரில் இருந்தான். ஆம், அவன் பனிரண்டு வருடங்களுக்கு முன் இலவணன் எனும் அசுரனை கொல்ல அவ்விடம் சென்றவன் அந்த அசுரனுடன் பயங்கர போர் புரிந்து அவனை கொன்று பனிரண்டு வருடங்கள் அந்நகரையே ஆட்சி புரிந்தான். காரணம், அக்காலத்தில் பனிரண்டு வருடம் ஒரு ஊரில் தங்கியிருந்தால் அது அவர்களின் சொந்த நகரமாகிவிடும் என்பது ஐதீகமாகும். அப்படி அந்த அடிப்படையிலே பனிரண்டு வருடம் மதுபுரியில் தங்கி அதை தன் சொந்த நகரமாய் மாற்றிக்கொண்ட சத்ருக்னன் அத்தனை வருடங்கள் கழித்து அண்ணனின் அழைப்பை ஏற்று அன்றே அயோத்திக்கு திரும்பினான். இங்ஙனம் அண்ணனின் உத்தரவின்படி தம்பியர் மூவரும் அரசவை வர அஸ்வமேத யாகம் மேற்கொள்வது என முடிவாகியது. அதற்கென தம் தாய் கௌசல்யா தேவியிடம் அனுமதியும் ஆசீர்வாதமும் பெற்ற ஸ்ரீராமர் யாக நாள் குறிப்பதற்காய் தம் குல குரு வசிஷ்ட முனிவரை அரண்மனை கூட்டி வந்தார். வந்த முனிவரும் ராமருக்கு வாழ்த்துக்கள் கூறி யாக நாள் குறித்து கொடுத்து சர்வ லட்சணங்களும் பொருந்திய வெண்ணிற குதிரை ஒன்றினை யாகத்திற்காய் தயார் செய்து கொள் ராமா என்று கூறி, கூடவே ராமா, யாகத்திற்கு முக்கியமான விதியாய் மற்றொன்றும் உள்ளது. மணம் புரிந்த உன் அருகில் மனைவியும் உடன் இருந்தாலே யாகம் பூர்த்தியாகும் என்றார். அதை கேட்ட ராமரும், குருவே, சீதையை மனமின்றி பிரிந்திருக்கும் என் மனநிலையை தாம் முழுதும் அறிவீர். நான் ஏகபத்தினி விரதனாவேன். சீதையை விடுத்து மற்றொரு பெண்ணை நான் சிந்தையிலும் நினைத்ததில்லை. அப்படி இருக்க இதற்கு நான் என்ன செய்வது என வருந்தினார். அதை கேட்ட முனிவரோ, ராமா, மனைவி இல்லாத நிலையில் இருக்கும் நீ மறுமணம் செய்ய வேண்டும் என்பது கட்டாயமில்லை. நாம் சீதையைப் போன்றே பொன்னால் சிலை வடிப்போம். அச்சிலையை உன் அருகில் வைத்துக் கொண்டு யாகத்தை முடிப்போம். இதற்கு சாஸ்திரமும் அனுமதி அளிக்கிறது என்றார். அவ்வாறே இன்னும் ஏழு நாட்களில் யாகம் என முடிவாகி அதற்கென குதிரையை தயார்படுத்தும் வேலையும் சீதையைப் போல பொற்பாவை சிலை வடிவமைக்கும் வேலையும் கூடவே அனைவருக்கும் அழைப்பு விடுக்கும் வேலையும் துவங்கியது. இங்ஙனம் யாகத்திற்கென நாடே அலங்காரமாகி மக்களும் விதவிதமாய் ஜொலித்தனர். வேள்வி மேடை இருபத்தி ஒரு தூண்களுடன் அமைக்கப்பட்டது. யாகம் நடத்த பல நூறு ரிஷிகளும் வந்து சேர்ந்தனர். கூடவே விசேஷ அழைப்புடன் ஐம்பத்து ஆறு தேச மன்னர்கள் சுக்ரீவன், அனுமர், விபீஷணர், அங்கதன், குகன் என ராமரின் விருப்ப மன்னர்கள் பலரும் அந்த யாகத்தில் கலந்து கொள்ள வருகை புரிந்தனர். அவ்வாறே அனைவரும் வந்த பின் ராமர் அனைவரையும் வரவேற்று யாகம் துவங்கலாம் என அனுமதி அளித்தார். அதன்படி வேள்வி மேடையில் ராமர் அமர அவர் அருகே பொன்னால் ஆன சீதையின் சிலையும் வைக்கப்பட்டது. உண்மையில் அச்சிலையை காண்பதற்கு சீதாதேவியே உயிருடன் வீற்றிருப்பது போன்றே அனைவருக்கும் தோன்றியது. அப்படி அந்த சிலையின் அற்புத அதிசயம் கண்டு கண்ணீர் வடித்த ராமரும், என் அன்பே சீதையே, நீ என் அருகில் இருப்பது உண்மை போலும் என எண்ணம் கொண்டவராய் தன் நிலை குறித்து வருந்தி அரற்றினார். அதை கண்ட மற்ற அனைவருமே அன்று விதியை எண்ணி துக்கித்தனர். அப்படியே யாக வேள்வியானது மூட்டப்பட்டது. யாக குண்டங்களில் இருந்து எழுந்த நறுமண புகை வானை முட்டியது. இறுதியில் யாக குதிரை வரவழைக்கப்பட்டு அதன் கால்களில் தங்க குழம்பு கட்டி அதை இரத்தினங்களால் அலங்கரித்து அதன் நெற்றியிலே இது ராமருக்கு சொந்தமான குதிரை, இது பயணிக்கும் தேசம் முழுக்க ராமருக்கு சொந்தமானது என எழுதப்பட்ட பட்டயமும் தொங்கவிடப்பட்டு அது என்று திரும்புகிறதோ அன்றே யாகம் முடிவடையும் என தீர்மானிக்கப்பட்டு குதிரையானது வீரர்களுடன் அனுப்பிவிடப்பட்டது. அப்படியே அந்த இடைப்பட்ட நாளெல்லாம் யாக வேள்வி தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. ராமரும் அந்நாட்களிலெல்லாம் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு அனைவருக்கும் ஏராளமான செல்வங்களை தானமளித்துக் கொண்டே இருந்தார். இப்படி இங்கு ராமரின் யாகம் நடந்து கொண்டிருக்க, காட்டிலோ வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திலோ முனிவரானவர் லவனையும் குசனையும் அருகழைத்து, பிள்ளைகளே, நாட்டிலே நம் ராம மன்னர் யாகம் மேற்கொண்டுள்ளார். அதற்கென பல நாட்டு மன்னர்களும் அங்கு வருகை புரிந்துள்ளனர். இச்சமயம் நாட்டில் சென்று நீங்கள் கற்ற ராம சரித்திரத்தை பாடலாய் வீதிகளில் பாடுங்கள். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, எக்காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் வனத்தில் வாழும் வனதேவியின் புத்திரர்கள் என்று யாருக்கும் தெரியக்கூடாது. எவர் எப்பொருள் தந்தாலும் அதை பரிசாய் நீங்கள் வாங்கக்கூடாது. கையேந்தி யாரிடமும் யாசகம் பெறக்கூடாது. உங்களுக்கு தேவையான உணவை ஆசிரமத்தில் இருந்தே எடுத்துச் செல்ல வேண்டும் என்றார். அவ்வாறே அக்குழந்தைகளும் முனிவரின் அந்த கட்டளையை ஏற்று காவி உடை அணிந்து தலையில் ஜடை தரித்து குளிர்ந்த மலரை அதில் சூட்டிக்கொண்டு வெண்ணிற பூநூல் கட்டி மார்பின் குறுக்கே வீணை ஒன்றை கட்டியபடி கொள்ளை கொள்ளும் அழகுடன் அனுமதி வேண்டி சீதையின் முன் சென்றனர். சீதையும் தன் மகன்களின் அந்த தோற்றத்தை கண்டு, பிள்ளைகளே, என்ன இது புது கோலம் என்று கேட்க, அதற்கு அவர்களும் முனிவரின் கட்டளைகளை குறித்து கூறினர். அதை கேட்ட சீதையும் அயோத்திக்கு குழந்தைகளை தனியே அனுப்புவதா என கலக்கம் கொண்டாள். இருந்தும் அப்படியேனும் அவர்கள் அவர்களின் தந்தையை காணும் பாக்கியத்தை பெறட்டுமே என மகிழ்ந்து அவர்களை போக சம்மதித்தார். அவ்வாறே லவகுசரும் கானகம் தாண்டி கங்கையை கடந்து அயோத்தி நகரை அடைந்தனர். அங்கு மிடுக்குடன் நடந்த அவர்கள் இருவரும் யாகசாலையின் அருகே இருந்த இடம் ஒன்றில் நின்று அழகுமிக்க ராமரின் கதையை பாட துவங்கினர். அந்த கானத்தை கேட்டு மக்கள் கூட்டம் குழும ஆரம்பித்தது. ஒவ்வொருவரும் அந்த இரு சிறுவர்களின் கதையாலும் இசையாலும் தம்மையே மறந்து போயினர். அப்படி ராமரின் வரலாறு கேட்டு உள்ளம் உருகி இப்படிப்பட்ட கானத்தை இதுவரை கேட்டதில்லை என அவர்கள் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தனர்.
ஒரு சில நாட்களிலே இச்செய்தியானது மெல்ல மெல்ல ராமரின் காதுகளுக்கும் எட்டியது. அவரும் சாமகானத்திலும் இனிமையாக உள்ள அந்த தேவகானத்தை கேட்க ஆசை கொண்டு காவலர்களை அனுப்பி அக்குழந்தைகளை அரண்மனை அழைத்து வந்தார். அவ்வாறே அச்சிறுவர்களும் அரண்மனை வர தன்னைப் போலவே மிளிரும் அவர்களை கண்டதும் ராமருக்கு அவரை அறியாமலேயே பாசம் மேலிட்டது. ஆம், அவையில் இருந்த அனைவரும் ராமரின் தோற்றம் கொண்ட இப்பிள்ளைகள் யாராய் இருக்க முடியும் என சந்தேகமும் கொண்டனர். அதில் சத்ருக்னன் மட்டும் பனிரண்டு வருடங்களுக்கு முன் நான் கண்ட ராமரின் புத்திரர்கள் இவர்களாய்த்தான் இருக்க முடியும் என தீர்க்கம் கொண்டான். அப்படி பிள்ளைகளும் அரியணையில் வீற்றிருக்கும் மன்னரே நம் தந்தை என்பதை அறியாதவர்களாய் நாட்டின் மன்னர் என்ற முறையில் அவரை தலை குனிந்து வணங்கி, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியே, தம் வரலாறு மிகவும் திவ்யமானது. நாங்கள் இருவரும் வால்மீகி முனிவரின் சீடர்கள் ஆவோம். எங்கள் குருவான முனிவரானவர் எழுதிய உம் சரித்திரத்தை இன்று நாம் உம் முன் பாடப்போகிறோம் என்று கூறிக்கொண்டு ராமரின் பிறப்பு முதல் சீதையுடன் திருமணம், வனவாசம், ராவணனின் கடத்தல், அவனின் இறப்பு, இலங்கையில் தீக்குளித்து தன் கற்பை நிரூபித்த சீதையின் தூய்மை, மீண்டும் ராமரின் அயோத்தி பயணம், அவரின் பட்டாபிஷேகம் வரையிலான அந்த சரித்திரத்தை முழுதாய் பாடினர். அதை கேட்டு ராமரும் அவர் சகோதரர்களும் யாகத்திற்கென கூடியிருந்த அனுமர், விபீஷணர் முதலானவர்களும் தசரதரின் பத்தினியரும் என அனைவரும் ஆனந்த கண்ணீர் விட்டனர். அப்படி தன் கதையை தானே கேட்ட ராமர் கதை முடிந்ததும் பிள்ளைகளை ஆறத் தழுவி உச்சி முகந்து அவர்களுக்கு தக்க சன்மானமாய் பதினெட்டு கோடி பொற்காசுகளை பரிசாய் கொடுத்தார். ஆனால் அதை கண்ட லவ குசரோ ராமரை நோக்கி சிரித்தபடியே, மன்னா, காடுகளில் பழங்களை உண்டு வாழும் நாங்கள் பரிசிற்காய் இப்பாடலை பாடவில்லை. செல்வம் ஒருவனுக்கு பல துன்பங்களை ஈட்டித் தரும். அப்படி துன்பம் தரும் இப்பொருளானது எங்களுக்கு தேவையில்லை. ஆசிரமத்தில் எமக்கு தேவையானவை அனைத்தும் அதிகம் கிடைக்கும். அதுவே எமக்கு போதுமானது என கூறி அதை வாங்க மறுத்தனர். அதை கேட்ட ராமரோ பிள்ளைகளின் அந்த மன உறுதியையும் ஆசையின்மையையும் கண்டு மீண்டும் ஒருமுறை அவர்களை கட்டித் தழுவினார். அப்படி இருக்கையில் அப்பிள்ளைகள் ஏதும் அறியாதவர்களாய், மன்னரே, இங்கு ராம காவியத்தில் உள்ள அனைவரையும் காண்கிறோம். லட்சுமணர் உள்ளார், அனுமர் உள்ளார், விபீஷணர் உள்ளார். ஆனால் சீதாதேவியை மட்டும் காணவில்லையே. எங்கே அவர்கள்? உலகில் யாரும் அனுபவிக்காத துன்பங்களை அனுபவித்து தீயில் மூழ்கி தன் கற்பை நிரூபித்த அந்த புண்ணிய தாயை நாங்கள் காண அனுமதிப்பீர்களா என கேட்க, அப்போதே அந்த விபரீதம் அங்கு நடந்தது. ஆம், அப்போதே ராமர் அப்பிள்ளைகளிடம், ஐயோ பிள்ளைகளே, உங்களிடம் எப்படி கூறுவேன்? அந்த உத்தமியின் தூய்மை அறியாத இந்நாட்டு மக்கள் அவளை குறை கூறியதால் பனிரண்டு வருடங்களுக்கு முன் அவளை நான் கானகம் அனுப்பிவிட்டேன். அவள் அங்கு என்ன வேதனை அடைகிறாளோ என கூறி கண்ணீர் விட்டார். அவ்வளவுதான். அதை கேட்டதும் லவகுசரோ கோபத்தில் கொதித்து போயினர். மன்னா, என்ன காரியம் தாம் செய்திருக்கிறீர்? மக்கள் சந்தேகப்பட்டார் என்றால் எப்படி நீ உன் மனைவியை சந்தேகப்படலாம்? அப்படி அவளை நீ காட்டிற்கு அனுப்பி அவள் மீது களங்கம் உண்டு என்றல்லவா நீ நிரூபித்திருக்கிறாய்? நீ அறியவில்லையா அவளின் தூய்மையை? இப்படிப்பட்ட உன்னை புகழ்ந்தா நாங்கள் இப்பாடலை பாடினோம். உம் முகத்தில் முழித்ததே பாவம் என கூறிக்கொண்டு கோபத்தில் அவ்விடம் விட்டு வெளியே வந்து வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தை அடைந்து நடந்ததையெல்லாம் கூறலாயினர். அதை கேட்ட சீதையோ, பிள்ளைகளே, நாடாளும் மன்னரிடம் இப்படியெல்லாம் பேசக்கூடாது என கூறி கடிந்தாள். அதை கேட்டு வால்மீகி முனிவர் ஒருவாறு அவர்களை சமாதானம் செய்து பிள்ளைகளை விளையாட அனுப்பி வைத்தார். ஆனால் அன்றைய தினம் கழிந்ததும் அடுத்த நாள் வழக்கம் போல் லவ குசர்கள் தம் குருகுலத்தில் அமர்ந்து வேதங்களை பயின்று கொண்டிருக்கையில் அப்போது அங்கே ஸ்ரீராமரின் அஸ்வமேதயாக குதிரையானது அவ்விடம் வந்திருந்தது. அதைக் கண்டு அதன் நெற்றியில் பதிக்கப்பட்டிருந்த பட்டயத்தை படித்ததும் ராமரின் குதிரையா இது என கோபம் கொண்ட அப்பாலகர்கள் சற்று தொலைவில் இருந்த மரம் ஒன்றில் அக்குதிரையை இழுத்து சென்று சீதையை அவமதித்து கட்டிய மனைவியை காட்டிற்கு அனுப்பிய ராமருக்கு அஸ்வமேத யாகம் செய்ய தகுதியில்லை என கூறிக்கொண்டு அதனை கட்டி வைத்தனர். அதை கண்டு குதிரையுடன் வந்திருந்த வீரர்கள் அதை அவிழ்க்க முயன்றனர். ஆனால் அப்பிள்ளைகளோ தங்கள் அஸ்திரங்களால் அவர்களை தடுத்தனர். இறுதியில் தோல்வியுற்ற வீரர்கள் சத்ருக்கனை நாடி அவனிடம் அதை தெரிவிக்க அவனும் ஓடிச் சென்று அப்பிள்ளைகளிடம் கனிவுடன் பேசி, விளையாட்டாய் இக்குதிரையை பிடித்து விட்டீர்களா குழந்தைகளே? வேண்டுமென்றால் உங்களுக்கு வேறு குதிரைகள் தருகிறேன், இதை விட்டுவிடுங்கள் என்றான். ஆனால் அவர்களோ, தாங்கள் வேண்டுமென்றே இந்த யாக குதிரையை கட்டி வைத்துள்ளோம். கட்டிய மனைவியின் துணையின்றி யாகம் நடத்தி உலகாள நினைக்கும் ராமரின் யாகம் நடைபெறக்கூடாது.
அப்படிப்பட்ட ஒருவருக்காகவா சகோதரனான நீர் இங்கு புறப்பட்டு வந்துள்ளீர் என காட்டமாய் கூறினர். அப்படி சிறுவர்களின் அந்த வார்த்தைகளை கேட்ட சத்ருக்கனோ அதிர்ந்து போனான். மேற்கொண்டு பிள்ளைகளை மிரட்டியும் பார்த்தான். பயனில்லை. இறுதியில் அஸ்திரத்தை கையிலெடுத்தான். ஆனால் லவகுசர்களின் அம்பிற்கு தோற்று அவ்விடத்திலே மயங்கி போனான் சத்ருக்கனன். இச்செய்தியானது ராமரின் காதுகளுக்கும் எட்டியது. என்னது, யாக குதிரையை இரு சிறுவர்கள் கட்டி வைத்தனரா? கூடவே அவர்கள் சத்ருக்கனையும் வீழ்த்திவிட்டனரா என கேள்வியுற்ற அவர் லட்சுமணரை அவ்விடத்திற்கு அனுப்பி வைத்தார். வந்த லட்சுமணனும் லவகுசரை கண்டு இச்சிறுவர்களிடமா சத்ருக்கனன் தோற்றான் என சந்தேகம் கொண்டு குதிரையை அவிழ்க்க அதன் அருகே நெருங்கினான். ஆனால் அப்போது எங்கிருந்தோ பாய்ந்த அம்பு ஒன்று அவன் காலடியில் குத்திட்டு நின்றது. அதிர்ந்தான் லட்சுமணன். அவனிடமும் அக்குழந்தைகள் மனைவியின்றி ராமர் யாகம் நடத்த அனுமதிக்க மாட்டோம் என்று கூற அங்கே லட்சுமணரும் போரிட வேண்டிய கட்டாயம் ஆகிப்போனது. ஆனால் அந்த இளம் சிறுவர்கள் ராவணனையே எதிர்த்த லட்சுமணனை நிர்மூலமாக்கி அவனையும் மயங்க செய்தனர். இறுதியில் அச்செய்தியும் அயோத்தி அரண்மனையை எட்டவே ராமரும் அதிர்ந்து போய் அச்சிறுவர்களை நான் கண்டாக வேண்டும் என்பதற்காக ஆசிரமத்திற்கு விரைந்து வந்தார். வந்தவர், இச்சிறுவர்கள் அல்லவா அன்று அரண்மனையில் என்னை குறித்து பாடல்கள் பாடியவர்கள் என வியந்து அவர்கள் மேல் அஸ்திரம் செலுத்த தயங்கி நின்றார். ஆனால் அச்சிறுவர்களோ, ராமா, எங்களுடன் போரிடும், எம் வயதை பற்றி தாம் யோசிக்க வேண்டாம் என வீறு கொண்டு நிற்க ராமர் தன் வில்லை உயர்த்தினார். அச்சமயமே ஆசிரமத்தில் வால்மீகி முனிவரிடமும் சீதையிடமும் அவர்களின் தவ சீடர்கள் லவகுசரின் செயலை குறித்து கூறினர். அதை அறிந்து ஓடிச் சென்று யுத்தம் நடந்த இடத்தை அடைந்த அவ் இருவரும் அங்கே ராமர் போர் செய்ய தயாராகிக் கொண்டிருப்பதைக் கண்டு தடுத்து அவரை வணங்கிய முனிவர், லட்சுமணன், சத்ருக்கன் முதலானோரும் எண்ணற்ற படை வீரர்களும் மயங்கி போய் கிடப்பதைக் கண்டு தன் கமண்டலத்தில் இருந்த நீரை தெளித்து அவர்கள் அனைவரையும் விழித்தெழச் செய்துவிட்டு ராமரிடம், மன்னா, இவ் இரு சிறுவர்களும் உம் புத்திரர்களே என்று கூறினார். அதை கேட்டு ராமரும் லவகுசரும் மற்ற அனைவரும் அதிர்ந்து போயினர். ஆம், அப்போதே அவர்கள் அனைவரும் அவ் உண்மையை அறிந்து கொண்டனர். மேலும் பேச்சை தொடர்ந்த வால்மீகி முனிவர், ராமா, நீ பனிரண்டு வருடங்களுக்கு முன் சீதையை இக்கானகத்தில் விடும் பொழுது அவள் கர்ப்பிணி பெண்ணாயிருந்தாள். அப்பெண் பெற்ற இரட்டையர்களே இப்பிள்ளைகள் ஆவர். நீ உன் பிள்ளைகளின் மீது பகை கொள்ள வேண்டாம் என்றார்.
ராமரும் உடனே தன் வில்லை கீழிறக்கிவிட்டு ஓடிச் சென்று லவ குசரை கட்டியணைத்து உச்சி முகர்ந்து அள்ளி எடுத்து கொண்டார். அதன் பின் சீதையும் வால்மீகி முனிவரின் சொற்களுக்கு இணங்க பிள்ளைகளுடன் கானகம் விடுத்து அயோத்தி சென்று குடும்பமாய் அஸ்வமேத யாகத்தை மேற்கொண்டாள். இறுதியில் யாகம் நிறைவு செய்து நாட்டின் சக்கரவர்த்தியாகவும் முடிசூட்டப்பட்டார் ஸ்ரீராம சக்கரவர்த்தி. இவ்வாறாய் பிள்ளைகளின் மூலம் மீண்டும் இணைந்தது ஸ்ரீராமரின் குடும்பம். ஆனால் பின்னாளிலோ மீண்டும் ராமர் சீதையிடம் மக்களுக்காய் இங்கு ஒருமுறை நீ தீ புகுந்து உன் கற்பை நிரூபி என்று கூற, அதை கேட்டு வருந்திய சீதை அன்னையோ பிள்ளைகளை ராமரிடம் ஒப்படைத்துவிட்டு, நான் உண்மையானவள் எனில் இந்த பூமியை பிளந்து என்னை ஏற்றுக்கொள்ளட்டும் என்றாள். அவ்வாறே பூமி தாயும் இரண்டாய் பிளந்து தன் மகள் சீதையை உள்ளெடுத்து கொண்டாள். அதன் பின் சீதையின்றி ராமர் பல நூறு வருடங்களாய் ராஜ பரிபாலனம் நடத்தி இறுதியில் தன் பிள்ளைகளுக்கும் தன் சகோதரரின் பிள்ளைகளுக்கும் நாட்டை பிரித்து கொடுத்துவிட்டு விண்ணேற்பு அடைந்தார். அந்த வகையில் ராமரின் மறைவிற்கு பின் லவன் தன் பெயரில் லவபுரி எனும் நகரத்தை கட்டினான். அதுவே தற்போதைய லாகூர் ஆகும். மேலும் குசன் தன் பெயரால் கசூர் எனும் நகரத்தை கட்டினான். இதுவே ராமாயணத்தின் உத்தரகாண்டம் பகுதியில் கூறப்பட்ட லவன் மற்றும் குசனின் வரலாறு ஆகும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல லவ குசரின் சரித்திரம் பற்றி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.